உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இது ஆன்லைன் தமிழ் சேனல். நான் உங்கள் ஆனந்த். யாரா இது ஆன்லைன் தமிழ் சேனல்ல புதுசா ஆனந்த்னு ஒருத்தன் பேசுறேன் அப்படின்னு பாக்குறீங்களா? என்னுடைய பேரும் ஆனந்த் தாங்க. நான் கனடால இருந்து பேசுறேன். நானும் ஒரு ஸ்மால் யூடியூபர். இவன் என்ன இந்த சேனல்ல இப்போ வந்து பேச போறான் அப்படின்னு நீங்க பாக்குறீங்களா? முக்கியமான ஒரு விஷயத்தை பத்தி பேச போறேன். சரி, நம்ம டிரைவ் பண்ணிக்கிட்டே பேசலாம். கனடால நான் டொரண்டோல இருக்கேன். டொரண்டோல இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஸ்னோ கொட்டிட்டு இருக்கு. ரோடெல்லாம் ரொம்ப ஸ்லிப்பரியா இருக்கு. ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லா தான் கார் டிரைவ் பண்ணணும். சரி, இப்போ நம்ம இம்பார்ட்டண்ட்டான விஷயத்தை பேசலாம். வெளிநாடுகள் எல்லாம் இந்த டிவியில வந்து ப்ரோக்ராம் பார்க்கறத விட யூடியூப்ல தான் ப்ரோக்ராம்ஸ்லாம் அதிகமாக பார்க்குறாங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, இன்னைக்கு வந்து கம்ஃபர்டபுளாக மொ மொபிலிட்டி, லைக் நம்ம வந்து ஆன் the கோ பார்க்கலாம். நமக்கு தேவையான எல்லா தகவல்களும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த யூடியூப்ல வந்து கிடைக்குது. என்டர்டெயின்மெண்ட் ப்ரோக்ராமாக இருக்கட்டும், சோஷியல் அவேர்னஸ் ப்ரோக்ராமாக இருக்கட்டும், நியூஸாக இருக்கட்டும், இல்லைனா டுட்டோரியல் வீடியோஸாக இருக்கட்டும், பல விஷயமா பலதரப்பட்ட வீடியோக்கள் இன்னைக்கு வந்துட்டு யூடியூப்லேயே கிடைக்குது. நானும் ஒரு யூடியூபராக இருந்தாலும் எனக்கு தேவையான சந்தேகங்களை தெளிவுபடுத்திக்கிறதுக்கு நான் அதே யூடியூப்ல தான் போயிட்டு வீடியோஸ் எல்லாம் தேடுவேன். அந்த மாதிரி டுட்டோரியல் வீடியோஸை நீங்கள் யூடியூப்ல தேடினீங்கன்னா பொதுவாக எல்லாமே ஆங்கிலத்தில் தான் இருக்கும். தமிழ் மொழியில வந்து இருக்கிறது ரொம்ப கம்மி. இந்த ஆன்லைன் தமிழ் சேனலை பற்றி என்னுடைய நெருங்கின சகோதரன் மூலமாக தான் எனக்கு தெரிய வந்துச்சு. நான் இந்த சேனலை போய் பார்த்ததுமே எனக்கு ரொம்ப வியப்பாக இருந்துச்சு. காரணம் என்னன்னா, இந்த சேனலை வந்து அவ்வளவு நேர்த்தியாக வந்து வடிவமைத்திருக்காங்க. ரொம்ப ஒரு தரமான ஒரு சேனலா வந்துட்டு டிசைன் பண்ணியிருக்காரு இந்த சேனலை நடத்துகிற ஆனந்த பாபு. இதுல இருக்க வீடியோஸ் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீடியோஸும் வந்து ரொம்ப ஒரு குவாலிட்டியா வந்துட்டு எடுத்திருக்காங்க. இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து ரொம்ப தெளிவாக கொடுத்துருக்காரு. அந்த சேனல்ல இருக்கிற லோகோவாக இருக்கட்டும், ஒவ்வொரு வீடியோவுடைய தம்ப்நெயில்ஸாக இருக்கட்டும், அதே மாதிரி டிஸ்கிரிப்ஷனாக இருக்கட்டும், ஒவ்வொன்றுமே பார்த்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப சிரமப்பட்டு டைம் எடுத்து வந்துட்டு யோசிச்சு யோசிச்சு பண்ணியிருக்காரு. அந்த அளவுக்கு வந்துட்டு ஒரு தெளிவாக பண்ணியிருக்காரு. அதே போல வந்து நான் முக்கியமாக சொல்ல வேண்டிய விஷயம் பார்த்தீங்கன்னா, யூடியூப்பை பற்றி நிறைய சந்தேகங்கள் வந்து நம்ம எல்லாருக்குமே இருக்கும். ஏன் நான் எனக்கே வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய விஷயங்கள் யூடியூப்பை பற்றி தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு, சந்தேகங்கள் இருக்கு. அதை வந்து நம்ம மொழியிலேயே பார்க்கும்போது ரொம்ப ஒரு சந்தோஷமான விஷயமா இருக்கு. குறிப்பா இந்த சேனல்ல யூடியூப்பை வந்துட்டு ஸ்டார்டிங்ல இருந்து எண்ட் வரைக்கும், அதாவது வந்துட்டு ஒரு சேனல் எப்படி கிரியேட் பண்றதுல இருந்து அந்த சேனலுக்கு தேவையான ஒவ்வொரு விஷயங்களையும் அவ்வளவு நேர்த்தியா வந்துட்டு அந்த ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ராப்பரா ஆர்டரா வந்துட்டு போஸ்ட் பண்ணியிருக்காரு. ஸோ உங்களில் யாருக்காவது வந்துட்டு நானும் ஒரு யூடியூபர் ஆகணும், நானும் வந்து யூடியூப்ல வந்து ஒரு சக்ஸஸ் சக்ஸஸ்ஃபுல் சேனல் வந்து நான் ஆரம்பித்து நடத்தணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த சேனலில் இருக்க வீடியோஸை ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். ஏன்னா வந்து அவ்வளவு தெளிவாக வந்துட்டு சொல்லியிருக்காங்க. நீங்களும் ஒரு யூடியூபர் ஆகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த சேனலில் இருக்க வீடியோவை முதல்ல இருந்து இப்போ வரைக்கும் போஸ்ட் பண்ணியிருக்க வீடியோஸை பாருங்கள். அதை பார்த்தாலே போதும், நீங்களும் ஒரு தரமுள்ள ஒரு யூடியூபராக நல்ல வீடியோக்களை எங்களுக்கு கொடுக்க முடியும். சரிங்க, இப்போ நான் என்னை பற்றி சொல்கிறேன். என்னுடைய பேர் தேவானந்த். நான் கனடாவில் இருக்கேன். நான் ஒரு ட்ரோன் பைலட், அதாவது ஆளில்லா வானூர்தி விமானின்னு சொல்லலாம். ஆரம்ப காலத்தில் என்னுடைய யூடியூப் சேனலில் நான் கனடாவில் பல இடங்களுக்கு ட்ராவல் பண்ணி அந்த இடங்களை வந்துட்டு ட்ரோன் மூலமாக வீடியோஸ் எடுத்து ஒரு ஹாபியாக போஸ்ட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப் ஒரு பேஷனாகவே பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் ஆனந்த் பாபு போன்ற சில நண்பர்கள் வந்து தமிழில் வீடியோஸ் பண்ணுறதை பார்த்துட்டு எனக்கும் வந்து நம்மளுடைய தாய்மொழியான தமிழில் அந்த வீடியோஸ் பண்ணணுன்ற ரொம்ப ஆர்வம் ஏற்பட்டு இப்போ தமிழில் வீடியோஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். நான் கனடாவில் இருக்கிறதுனால இந்த ட்ரோன் வீடியோஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஆங்கிலத்தில் பண்ணால் எனக்கு நல்ல சப்ஸ்கிரைபர்ஸும் நல்ல வியூஸும் எனக்கு கிடைக்கும். இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய சேனல் பற்றி இன்ஃபர்மேஷனும் இருக்குது. நீங்கள் என்னுடைய சேனல் வந்து பாருங்கள். உங்களுக்கு என் சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி வீடியோஸ்க்கு கமெண்ட்ஸ் பண்ணி என்னை மென்மேலும் வந்து வீடியோஸ் பண்ண, அதாவது தமிழ் மொழியில வீடியோஸ் பண்ண ஊக்குவிங்க. நன்றி, வணக்கம்.
நன்றி மிஸ்டர் தேவானந்த். தேவானந்தை பற்றி நம்ம சொல்லணும் அப்படின்னா சொல்றதுக்கு வார்த்தைகளே இல்லை. காரணம் என்ன அப்படின்னா, இந்த ஆன்லைன் தமிழ் சேனல் டிசம்பர் மூன்று இரண்டாயிரத்தி பதினாறு அன்று ஆரம்பிக்கப்பட்டது. இன்று பிப்ரவரி பதினான்கு இரண்டாயிரத்தி பதினேழு, மொத்தம் இரண்டு மாதம் ஆகிவிட்டது. இந்த யூடியூப் சேனல் ஆரம்பித்து பணம் சம்பாதித்தனோ இல்லையோ, நல்ல மனிதர்களையும் நல்ல நண்பர்களையும், அதுவும் உலகளவில் நல்ல நண்பர்களையும் சம்பாதித்து இருக்கிறேன். மிஸ்டர் தேவானந்த் கனடாவில் இருக்காரு. அவரும் சென்னையை சேர்ந்தவர் தான். முதன் முதல்ல என்னை கான்டாக்ட் பண்ணி பேசினாரு. பேசுகிறப்ப வந்து ஒன் ஹவர், ரெண்டு ஹவர், மூணு ஹவர்னு சொல்லிட்டு மொத்தம் ஏழு ஹவர் வந்து கண்டினியூவாக சாப்பிட்டுக்கிட்டே கூட பேசிக்கிட்டு இருந்தோம். யூடியூப் மற்றும் கூகுள் ஆட்சென்ஸ் பற்றிய முக்கியமான தகவல்களை டிஸ்கஷன் பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஒரு சப்ஸ்கிரைபராக அறிமுகமாகி அடுத்து ஒரு நண்பராக பழகி இன்று குடும்பத்தில் ஒருவராக அவருடைய நட்பு தொடர்கிறது. இந்த நட்புக்கு மிகவும் இணைப்பு பாலமாக இருந்தது இந்த ஆன்லைன் தமிழ் சேனல் என்பதில் நான் ரொம்ப பெருமைப்படுறேன். தேவானந்த் விக்டர் ப்ரொடக்ஷன் இந்த சேனலோட லிங்க் இந்த வீடியோக்கு கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அந்த லிங்கை கிளிக் பண்ணி அந்த வீடியோவெல்லாம் நீங்கள் போய் பாருங்கள். அந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா அந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய சப்போர்ட்டையும் கொடுங்க. நன்றி.